Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். டென்த்து தமிழ் இயல் ஒன்றில் உரைநடையின் அணிநலன்கள் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு செய்யுள் ப்ளஸ் ஒரு உரைநடை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஸோ இன்னும் இது பார்த்துட்டு இன்னும் மீதி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலக்கணம் மட்டும்தான் இருக்குது. அது பார்த்துட்டோம்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இயலை வெற்றிகரமாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ நான் சண்டேலேருந்து தான் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கவங்க சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி நான் வந்து முன்னாடியிலேருந்தே வீடியோஸ் நோட்ஸ் வந்து கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். So group two and group two A batch வந்து போய்கிட்டு இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. Group two plus group two A plus group two A mains மூணுக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறு ரூபா மட்டும்தான். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக் ஸ்கெடியூல் வந்து நான் கொடுத்து கிளாஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ ரெண்டு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வார வாரம் அதாவது ரெண்டு கொஷின் பேப்பர் வீதம் நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அது படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் ஆகும். அது இல்லாமல் புக் பிடிஎஃப் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஸோ புக்கில் வந்து பேராகிராஃப் பேராகிராஃபாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் பாயிண்ட்டாக பாக்ஸ் பாக்ஸாக நல்லா அழகாக கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சு இதை படிச்சிங்கனாலே போதும். ஏன்னா நான் தேவையில்லாத பாயிண்ட்ஸ் எல்லாம் ஒமிட் பண்ணிட்டேன், முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா லெசன்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்லைனர் பிடிஎஃப்பும் கொடுப்பேன். லைன் பை லைன் கொஸ்டின்ஸ். உங்களால் இதை படிக்க முடியலனாலும் ஜஸ்ட்டு நீங்கள் அதை படித்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதிலேருந்து கேட்கக்கூடிய எல்லா கொஸ்டினுக்குமே நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஸோ அதே மாதிரி தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருவேன். டெஸ்ட் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே நடக்கும். ஸோ அந்த சண்டேயில் பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின்ஸ், தமிழ் நூறு கொஸ்டின்ஸ், ஜிகே நூறு கொஸ்டின்ஸ், மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ். நான் வந்து பிடிஎஃப் கொடுத்துருவேன். நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டெஸ்ட்டில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க இன்றைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அடுத்து இப்போ லெசனுக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உரைநடையின் அணிநலன்கள். அதில் வந்து அந்த உரைநடையின் அணிநலன்களை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எழில் முதல்வன். சரிங்களா? ஸோ நூல் வந்து நூலும் அதோட ஆசிரியரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உரைநடையின் அணிநலன்கள் அதை எழுதியவர் யார்? எழில் முதல்வன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நுழையும் முன் பாக்ஸில் வந்து இது கொடுத்துருப்பாங்க, இதையும் படித்து வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? ஸோ இதில் பாருங்கள், சங்க இலக்கியன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா யாரோட தோப்புன்னு சொல்கிறாங்க? நம் பாட்டனார் தோப்புன்னு சொல்கிறாங்க. சங்க இலக்கியம் யாரோட தோப்பு? நம் பாட்டனார் தோப்பு. ஏன்னா பா நம்ம பா அதுலேயே நமக்கு வந்து இருக்குது. பாட்டனார்னா என்னது? அவர் வந்து ரொம்ப பழமையானது. சங்க இலக்கியமும் ரொம்ப பழமையானது. சரிங்களா? அதே மாதிரி தான் இடைக்கால இலக்கியம். இடைக்கால இலக்கியம் வந்து இப்போ தற்போது தற்போது யார்? தந்தையார் தோட்டம். இடைக்கால இலக்கியம்ன்றது என்னது? நம் தந்தையார் தோட்டம். இக்கால இலக்கியம்ன்றது நம் பூங்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இக்கால இலக்கியம்ன்றது ரீசெண்டாக போய்கிட்டு இருக்கிறது. ஸோ அது வந்து நம் இலக்கியம்னு சொல்லி சொல்லலாம். இடைக்கால இலக்கியம்ன்றது தந்தையார். ஸோ நமக்கு அப்புறம் முன்னாடி யார் இருப்பா? தந்தை. அடுத்து சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் என்னது? நம் பாட்டனார் தோப்பு. ஸோ தந்தைக்கு முன்னாடி யார் இருப்பா? பாட்டனார் தோப்பு. இதை வச்சே நீங்கள் வந்து ஈஸியாக இருந்ததை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து பாருங்க, நூல்வெளி. எழில் முதல்வன் எழுதிய உரைநடை, அதாவது நம்ம உரைநடையின் அணிநலன்களை பார்த்தோம்ல, ஸோ அது வந்து எதில் இடம்பெற்றிருக்கும்னா புதிய உரைநடை. புதிய உரைநடை என்னும் நூலில் உள்ள உரைநடையின் அணிநலன்கள் என்னும் கட்டுரையின் சுருக்கம் தான் இங்கே பார்த்தீங்கன்னா உரையாடல் வடிவமாக வந்து த மாற்றி தரப்பட்டுள்ளது. அதாவது இது வந்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உரையாடல் வடிவமாக இருக்கும். ஒரு ஆள் கேட்குற மாதிரி இருக்கும், ஒரு ஆள் வந்து பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கொடுக்காம உங்களுக்கு அதில் என்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கோ அதை மட்டும்தான் நான் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், மா ராமலிங்கம் என்ற எழில் முதல்வன் மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியை தொடர்ந்தவர். ஸோ எழில் முதல்வன் எங்கே இப்போ வந்து படித்தாருன்னு பார்த்தீங்கன்னா மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே வந்து பேராசிரியராகவும் அவர் வந்து பணியை தொடர்ந்திருக்காரு. அவரோட இயற்பெயர் என்ன? மா ராமலிங்கம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவரோட இயற்பெயர் என்ன? மா ராமலிங்கம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றினார். ஸோ அவர் எங்கெங்கே தமிழ்துறை தமிழ்துறை தலைவராக பணியாற்றினார்னு சொல்லி கேட்கலாம். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மரபு கவிதை புது கவிதை படைப்பதிலும் வல்லவர். மரபு கவிதை புது கவிதை படைப்பதிலும் வல்லவர். ஸோ அவர் என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்காருன்னு பாருங்கள். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றியவர் இவர்தான். சரிங்களா? என்னென்ன நூல்? மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மூணே நூல் தான். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதிய உரைநடை என்னும் நூலுக்காக இவர் வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்காரு. எந்த நூலுக்காண்டி? புதிய உரைநடை என்ற நூலுக்காண்டி. யார் பெற்றது? எழில் முதல்வன் என்ற மா ராமலிங்கம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இவரோட நூல் குறிப்பு வந்து முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்ஸ் என்னது? குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சி பாட்டை எழுதியவர் யார்? கபிலர். செகண்டு, நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ப லெசனில் பார்த்தீங்கன்னா கூற்று தான் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. கூற்று கொடுத்து அந்த கூற்றை சொன்னவர் யார் அப்படின்ற மாதிரி தான் நிறைய கேட்பாங்க. ஸோ நல்லா நோட் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலைக்கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று எந்த நூலில் சொல்லியிருக்காங்களாம்? குறிஞ்சி மலரில் நான் பார்த்த சாரதி உவமையை வந்து பயன்படுத்தியுள்ளாருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ யார் எந்த நூலுன்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். தண்டி என்பவர் உருவகத்தை பற்றியும் உவமை உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் என்று எழுதியிருக்கிறார். யாரு? தண்டி என்பவர் பார்த்தீங்கன்னா உருவகத்தை பற்றியும் உவமையை பற்றியும் சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று. இதை சொன்னவர் யாரு? அறிஞர் அண்ணா. சரிங்களா? இது சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அறி அறிஞர் அண்ணா. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று. ஸோ அதை வந்து சொன்னது யாருன்னா அறிஞர் அண்ணா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓம உருபு வந்து மறைந்து வந்தால் அதற்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஓமையணின்னு பேர். ஓம உருபு மறைந்து வந்தால் அதற்கு எடுத்துக்காட்டு ஓமையணின்னு பேர். எடுத்துக்காட்டு ஓமையணியை உரைநடையில் பயன்படுத்துகையில் அதை வந்து இணை ஒப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டு ஓமையணியை உரை உரைநடையில் பயன்படுத்துகையில் அது வந்து என்ன சொல்கிறாங்க? இணை ஒப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கை கூடாது. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று யார் சொன்னான்னா வா ராமசாமின்றவர் மழையும் புயலும்ன்ற நூலில் சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமானது. என்ன பழம் பழமொழி வேற இருக்கு பாருங்க. ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஸோ ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ளணும்னா செக்கு தள்ளணும்னு சொல்லி காத்திருக்கவங்களோட காரியம் கை கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லைன்னு இதை வந்து பழமொழியாக சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். எந்த நூல் யார் ஆசிரியர்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கடுத்து தொல்காப்பியர் ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருட்கள் சொல்லுன போலவும் கேட்கன போலவும் சொல்லியாங்கு அமையும் என்று எழுதும் திறத்தை பற்றி கூறுகிறார். யாரு? தொல்காப்பியர். ஸோ அதுக்கடுத்த பாயிண்ட்டு, உயிரில்லாத பொருட்களை உயிருள்ளன போலவும் உணர்வு இல்லாத பொருட்களை உணர்வுடையன போலவும் கற்பனை செய்வதுண்டு என்று சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு நோட் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. எங்கள் அதாவது சோலையில் புகுவேன், மரங்கள் கூப்பிடும், விருந்து வைக்கும், ஆலமர நிழலில் அமர்வேன், ஆள் என் விழுதைப்பார், அது என் அந்த அரசுக்கு இது உண்டா என்னும் அரசு கண்ணீர்படும், யான் விழுதின்றி வானுற ஓங்கி நிற்பேன், என்னை மக்கள் சுற்றி செல்கிறார்கள், கான் என்னும் வேம்பு என் நிழல் நலம் செய்யும், என் பூவின் குணங்களை சொல்கின்ற சொல்கிறேன் வாய் என்னும் அத்தி நாகை விழா மா வில்வம் முதலிய மரங்கள் விளங்கும் மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றும் முற்றும் பார்ப்பேன், மன அமைதி மனம் அமைதி எய்தும். இது பார்த்தீங்கன்னா எங்கள் கால தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் எழுதியிருக்காரு. சரிங்களா? ஸோ அது பெருசாக இருக்கிறத பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இது திருவிக்கா தான் எழுதியிருக்காருன்னு. ஸோ தமிழ் தென்றல் யாருன்னு கேட்கலாம், திருவிக்கா ரொம்ப முக்கியமானது. தமிழ் தென்றல் யாரு? திருவிக்கா. அதுக்கடுத்தது பாருங்கள், தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும் குரவமும் முல்லையும் நறுமணங் கமழும் கோல மாமையில் விரி தோகை விரித்தாடும் தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும் இத்தகைய மலையனின்றி விரைந்து வழிந்திறங்கும் வெள்ளருவி வட்டச்சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவளைகள் பாலாவி போர் பறந்தெழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குழாவும். ஸோ இது வந்து யார் சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வர். சொல்லின் செல்வர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. ரொம்ப முக்கியமானது. எந்த நூலில் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இன்பன்ற நூலில் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சொல்லின் செல்வர் யார்? அந்த பேராகிராஃபை கொடுத்து கேட்குறாங்களோ இல்லையோ அந்த அடைமொழி பேரை கண்டிப்பாக கேட்பாங்க. சொல்லின் செல்வர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்ய யார்? மூவா மு வரதராஜனார். தம் நாட்டுப்பற்று என்னும் கட்டுரை தொகுப்பில் வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும், அரிசி காய்கனி முதலியவை வேண்டும், உரைநடை வீடு முதலியவை வேண்டும், காசும் காகித நோட்டும் வேண்டும், இன்னும் பல வேண்டும், இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் என்று வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தது பாருங்க, படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்லுவதா எதுன்னு பார்த்தீங்கன்னா முரண்படு மெய்மை. உண்மையில் என்னது? முரண்படாத, அதாவது உண்மையில் வந்து முரண்படாத மெய்மையை சொல்லுவதுதான் முரண்படு மெய்மை. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கும் நாம் பயப்பட வேண்டும். இதில் பயின்று வரும் உவமை என்னன்னு கேட்கலாம். சாரி, இதற்கு இதில் பயின்று வரும் மெய்மை என்னன்னு கேட்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா முரண்படும் மெய்மை. இந்த உலகில் பயம் ஒன்றிற்கு தவிர வேறு எதற்குமே நாம் பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? ஸோ இதில் பயின்று வரும் மெய்மை முரண்படும் மெய்மை. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கலப்பில்லாத பொய். இதை வந்து என்ன சொல்லுவோம்னா சொல் முரண்னு சொல்லி சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? சொல் முரண்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவோம். இதனை என்ன சொல்கிறாங்கன்னா எதிரிணைவு இசைவுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம், மெலிந்த எலும்பு கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் மறுபக்கம், கேடுகெட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோச்சனம் தோழர்களை சிந்தியுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பா ஜீவானந்தம் வந்து இந்த இதை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், பெரியாரை பற்றி பார்த்தீங்கன்னா அண்ணா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். ஸோ அது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இந்த இது வந்து ரொம்ப முக்கியமானது, கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பெரியாரை பற்றி பேசாத அவரை அவர் பேசாத நாள் உண்டா, குரல் கேட்காத ஊர் உண்டா, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டா, எதை கண்டு அவர் திகைத்தார், எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாதது, எனவேதான் பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு மனிதனின் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன். ஸோ இந்த லைனை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானது. இந்த லைனை மட்டும் நல்லா படித்து வச்சுக்கோங்க.
இதிலிருந்து இது வரைக்கும் கண்டிப்பாக நல்லா படித்து வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு மனி தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன்னு சொல்லி பெரியாரை பற்றி அண்ணா வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தது பாருங்கள், இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை, இந்தியா தான் என் இளமையின் மெத்தை, என் யௌவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று பாரதி என்னும் தமிழ் கவிஞர் நாட்டை வந்து உயர்த்தி சொல்லியிருக்கார். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு இயரில் பார்த்தீங்கன்னா ரெண் ரெண்டு இடத்துல பாரதி வருவார். ஒன்று என்னது, நாடும் மொழியும் நமதிரு கண்கள்ன்றதை பாரதி சொல்லியிருப்பார். இதில் என்ன சொல்லியிருப்பார், இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை, இந்தியாவின் இந்தியா தான் என் இளமையின் மெத்தை, என் யௌவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசு என்று பாரதி பாரதி என்னும் தமிழ் கவிஞர் நம் நாட்டை வந்து உயர்த்தி சொல்லியிருக்கார். சரிங்களா? ஸோ ரெண்டு இடத்துல வந்து பாரதியார் வராரு. ஸோ இதை வந்து நீங்கள் தனியாக வந்து ஒரு நோட் போட்டு பாரதியார் வர்றாரா, ஸோ அந்த பாரதியார் சம்மந்தப்பட்ட அந்த ரெண்டு ரெண்டு வேர்டை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ கடைசியில் நீங்கள் மொத்தமாக பாரதியாரை பற்றி தொகுத்து படிக்கும் போது இது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா பாரதியார் இடையில இடையில நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதிலிருந்து கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் ஒரே இதாக தொகுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா பாரதியார் சம்மந்தப்பட்ட எல்லாமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் படிக்கலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான், பாடம் முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்து பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த லைன்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். இதை கூட கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? தென்னவன் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். தென்னவன் வந்து என்ன சொல்லு, தென்னவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னனை தான் சொல்லுவாங்க. ஸோ அங்கே பாருங்கள், வாழையும் கமுகும் தாழ் குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழ் அடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். ஸோ இந்த வந்து எந்த இது நூலில் இடம்பெறுதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் கடுக்கான் காதையில் இடம்பெறுது. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சிறுமலையை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ சிறுமலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? சிறுமலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட் ரெண்டு லைன் வாழையும் மாவும் பலாவும் தென்னவன் வந்துட்டாலே நீங்கள் என்ன போட்டுடலாம், சிலப்பதிகாரம்னு போட்டுறணும். சரிங்களா? என்ன போட போகிறீங்க, வாழையும் மாவும் பலாமும் தென்னவன் சிறுமலைன்னு வந்துட்டாலே ஈஸியாக நீங்கள் வந்து இந்த இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மூணு லைனை படிச்சிங்கனாலே ஸோ எந்த லைன் கொடுத்து கேட்டாலும் ஈஸியாக நீங்கள் வந்து இந்த இதை வந்து போட்டுடலாம். ஸோ அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் இருக்கும். இலக்கணம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.